நாங்கெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் பார்க்க கூடாதுன்னு வெறித்தனமா இருக்கிற ஆட்கள். ஏன்னா ஏன்னா ஒன் ஹவர் எபிசோட்லயே ஒண்ணு இல்லாதப்ப டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லயே ஒண்ணு இருக்காது, அது தெரியும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
கலைஞர் நூறு வினாடி வினா போட்டியின் மாபெரும் அரையிறுதி மற்றும் இறுதிச் சுற்று வரும் நவம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக.
ரெண்டு டம்ளர் எத்தனை பேர் இருக்காங்க? அதை போட்டாங்களாம், அது ஒரு மனிதாபிமான அடிப்படையில செஞ்சாங்களாம். அதையே வந்து ஆப்டர்ல கேர்ள்ஸ் டீம்ல போயிட்டு நான் இதை மனிதாபிமான அடிப்படையில செஞ்சேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சோ ஸ்வீட்டுன்னு வாங்குனாங்களா? எனக்கு புரியல. பிக் பாஸே எதிர்த்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்களா? எனக்கு புரியல. இப்ப இவங்க என்ன பண்ண ட்ரை பண்றாங்க?
இல்ல அது
ஆடியன்ஸோடைய போல் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க வாரம் வாரம் ஒரு வில்லங்கத்தை ஒண்ணு பண்றாங்கடா.
ம்.
அதுல எல்லாரும் ஒரே காஸ்டியூம்ல ஒரே கலர்ல போடணும்னாங்க. அதை கடைசி வரைக்கும் நான் பார்க்கல. அது இன்னைக்கு போட்டாங்கன்னா நாளைக்கு போடுவாங்களா, நாளைக்கு போடுவாங்களா? இடுப்புலயே கை வச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு ரயனை வச்சு அனுப்பி எப்பயும் போல நடு நடு வீட்டுல மல்லாக்கப்படுத்து போராட்டம் பண்ற சவுண்டு. நாங்க ஒத்துக்கிறோம், நாங்க ஸ்பட்டு, நாங்க எல்லாம் ஒத்துக்கிறோம், ஆல் ஓகே, முடிஞ்சு போச்சு டிஸ்கஷன் அப்படின்னு. இங்கவா என்ன முடிஞ்சு போச்சு, நாங்கெல்லாம் எங்களை பார்த்தா என்ன எப்படி இருக்கு உங்களுக்கு அப்படின்னு எல்லாரும் வந்துட்டாங்க.
ம்.
என்ன நடக்குது?
ம். என்ன?
சோறு இல்ல,
அதான். ம்.
கரெக்டா?
ம்.
வீட்டுல யாருக்கும் யாருக்கும் மரியாதை கிடையாது.
ம். ம்.
ஓகே, நம்மளுக்கு அடிக்க நம்மளுக்கு போர் அடிக்கும்.
ம். ம்.
என்ன பண்ணலாம்?
என்ன என்ன பண்ணலாம்? கமிட்மென்ட் குடுத்துட்டோம். பண்ணி தானே ஆகணும்.
வா கிளம்பி நம்ம அமரன் படத்துக்கு மறுபடியும் போலாம்.
போலாம் ஆசதான். பட் நீங்க போயிரலாம். என்னைய விடமாட்டாங்கல்ல.
வர்ற
அ.
சரி, ஓகே மக்களே. சோ இன்னைக்கு ரிவ்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பிக் பாஸ் ஷோல best performer worst performer. So எப்பவுமே இந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள், அந்த வெள்ளிக்கிழமை நடக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர் பண்ணி அதுல ஒரு போட்டி வச்சு
ம்.
கேப்டனை தேர்ந்தெடுத்து அடுத்த வாரத்துக்கு ஏ டு த்ரீ ரம்மின்னு சொல்லி தலையில உனக்கு வகுத்து இந்த மாதிரி வேலைகளை பண்றது வந்து வழக்கமா போச்சு.
ம். ஆ, ஆமா.
வெள்ளிக்கிழமைனாலே இதைத்தான் போடணும்னு பிளான் பண்ணிட்டாங்க, வெள்ளிக்கிழமை ராமசாமி மாதிரி.
ஆமா.
ஓகேவா? சோ இப்படி இருக்கும் பட்சத்துல இன்னைக்கு வந்து வீட்டுக்குள் திடீர் நல்லவங்க நிறைய பேர் முளைச்சாங்க. திடீர் நல்லவங்க.
ம், ம்.
சரி, எனக்கு ஒரு டவுட்டு, இந்த கேர்ள்ஸ் டீம் பாய்ஸ் டீம்ல ஸ்வாப் ஆனவங்க எல்லாம் யாரு?
ம். எ கேர்ல்ஸ் டீம், பாய்ஸ் டீமுக்கு ஸ்வாப் ஆனவர் வந்து இவங்க அன்ஷிதா ப கேர்ல்ஸ்ல இருந்து அன்ஷிதா போயிருந்தாங்க. இங்கிட்டு பாய்ஸ் டீம்ல இருந்து அவர் யாரு? அந்த வெள்ளையா ஒருத்தர் இருப்பாப்ல தாடி கீடிலாம் ஷேவ் பண்ணிட்டு.
ரயான்
ஆ ரயான் அவரு போயிருந்தாப்ல.
அதானே?
ம். ஆமா.
நைட் லைட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் சச்சனா எதுக்கு பாய்ஸ் டீம்ல உட்காந்து கதை பேசிட்டு இருந்தாங்க?
ஆமால.
என்ன மேட்ரு?
தெரியல.
ஓ, இதுக்கு டாஸ்க் எல்லாம் எதுவும் கிடையாது.
அவங்க தான் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அவங்க தான் வந்து ஃபுட் குடுத்து ஹெல்ப் பண்ணிருக்காங்களே. அப்படிங்கும்போது தாய் உள்ளம் உள்ள ஆள் தானே.
அதெல்லாம் வருவோம் வருவோம் தம்பி. பட் ஏன், ஒய், how? அப்ப அந்த கோர்ட்டுக்கே மரியாதை இல்லையா?
அது அது வீட்டுக்கே மரியாதை இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு. இதுல கோர்ட்டுக்கு மரியாதை வேற எங்கிட்டு போறது?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் சாச்சனா அவர்களை வைத்துக் கொள்வ அங்க உட்கார வச்சுக்கிட்டு சோத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எல்லாரும் புலம்பும் போது சாச்சனா அவர்களுக்கு பிக் பாஸ் ராபின் ஹுட்டாக மாறி வீட்டில் பசியாறதுக்காக தன்னுடைய கேர்ள்ஸ் இருந்து கிராசரியில ரெண்டு ஆளாக்கு, எத்தனை எத்தனை டம்ளர்?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு டம்ளர். எத்தனை பேர் இருக்காங்க?
பேர் இருக்கிறாங்க.
அத அத போட்டாங்களாம். அது ஒரு மனிதாபிமான அடிப்படையில செஞ்சாங்களாம். அதையே வந்து ஆப்டர்ல கேர்ள்ஸ் டீம்ல போயிட்டு நான் இதை மனிதாபிமான அடிப்படையில செஞ்சேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சோ ஸ்வீட்டுன்னு வாங்குனாங்களா? எனக்கு புரியல. பிக் பாஸே எதிர்த்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்களா? எனக்கு புரியல.
இல்ல,
இப்ப இவங்க என்ன பண்ண ட்ரை பண்றாங்க?
ரிபல் ரிபல் மூட்ல இருக்கிறாங்க இப்ப.
பிக் பாஸ் கிட்ட சாப்பாடு வேணும்னு குரோசரின்னு கேட்டாவே பிக் பாஸே கொடுத்துருவாரு. அதுதான் எத்தனையோ சீசன்ல நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா
ஆமாவா இல்லையா?
ஆமா, இந்த இன்னைக்கு கூட கடைசியில கொடுத்தாப்லையா.
அப்புறம் எதுக்குடா இவ்வளவு இவ்வளவு தூரம் பிக்காளித்தனம்? ஆஃப்டர் ஆல் ஆண்கள் டீம் நாமினேஷன் சச்சனாவை பண்ணக்கூடாது, அவ்வளவுதானே.
எல்லாம் ஒரு நான் நான் ஃபுட்டு கொடுக்குறேன், நீங்க எனக்கு வந்து ஓட்டு கொடுங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான் வித்தியாசம்.
டேய், இது என்னடா காசு கொடுக்குறேன் ஓட்டு போடுங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. உள்ளேயும் அரசியல்வாதிங்க ஆயிட்டாங்கடா.
அவ்வளவுதான்.
கேமராக்கு முன்னாடி நடிக்கிறது வந்து சொல்லித்தரணுமா? நாளைக்கு இதை வந்து நம்ம மகாராஜா வரும்போது பாத்தீங்களாங்க என் தங்க பெண்ணை பாத்தீங்களாங்க, எவ்வளவு ஒரு இலகிய மனம்ங்க என் பொண்ணுக்கு, ரெண்டு ஆளாக்கு அரிசியை கொடுத்துருக்காங்க.
ஆமா தானே, ஆமா தானே,
ஆமா தானே?
ஆமா தானே, ஆமாதான், ஆமாதான்.
ஆமா ஆமாதான். சரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருந்துச்சு. ஆஹ் பெருசா திருடிருக்கலாம் ரெண்டு ஆளாக்கு. அது அது அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அண்டாவே குண்டால கவுத்துருக்கலாம்.
அண்டாவை குண்டால கவுத்திருந்தா அவ்வளவுதான், ஒரே போடு, இங்கே வழி இல்ல.
நீ வேற அப்பயும் உள்ள போய் சோ ஸ்வீட் சோ கியூட்னு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஓகே, சோ நம்ம அடுத்தது வருவோம்.
ம்.
ஆடியன்ஸோடைய போல் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க வாரம் வாரம் ஒரு வில்லங்கத்தை ஒண்ணு பண்றாங்கடா.
ம்.
அதுல எல்லாரும் ஒரே காஸ்டியூம்ல ஒரே கலர்ல போடணும்னாங்க. அதை கடைசி வரைக்கும் நான் பார்க்கல. அது இன்னைக்கு போட்டாங்கன்னா நாளைக்கு போடுவாங்களா, நாளைக்கு போடுவாங்களா? இல்ல இன்னைக்கு போட்டிருந்தா அந்த ப்ளூ
நாளைக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது
நான் இன்னைக்கே போடுவான்னு எதிர்பார்த்தேன் தம்பி.
ஆர்வமா இருந்திருக்கீங்க. நாளைக்கு பாத்திரலாம்.
ஏன்னா கொஞ்சம் பேர் ப்ளூல சுத்தினாங்க, கொஞ்சம் பேர் ஒயிட்ல சுத்தினாங்க, நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
அப்ப இன்னைக்கு தானே அது?
அதுதான் எனக்கும் தெரியல,
ஆனா ட்ரெஸ் கோட் எப்படி ஒண்ணு போல இல்லையே, யூனிஃபார்மா இல்லையே ட்ரெஸ் கோட் அப்படிலாம்.
அதைத்தான் எனக்கும் புரியல. அதான் அதான் ஒண்ணு கேக்குறேன், இன்னைக்கா நாளைக்கான்ட்டு.
தெரியல, அது தெரியல எனக்கு, எனக்கும் தெரியல. அப்ப ட்ரெஸ் ஊதானா ஊதாலே போடணும்.
ஆஹ் சரி மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க ஏதாவது கமெண்ட்ஸ்ல போடுங்க மக்களே.
ம்.
சரி, இந்த ஆக்சுவலா அதாவது வேண்டா வெறுப்பா நம்ம ரிவ்யூ பண்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், வேண்டா வெறுப்பா ஷோவை எடிட் பண்ணலாமா? இல்ல, இந்த எடிட்டருக்கு என்ன பிரச்சனை? டைமுக்கு வர்றது இல்ல வீடியோ,
ம்.
கரெக்டா?
கரெக்ட்.
வேண்டா வெறுப்பா ஒரு எடிட்டிங்கே பண்ணாம இந்த அது பேர் என்ன, அது அது இல்ல இல்ல இந்த ஆனந்தராஜ் விஜய் சேதுபதி சார் கிட்ட அந்த விக்னேஸ்வரன் படம், அது பேர் என்ன, நல்ல படம், நயன்தாரா நானும் ரவுடி தான், அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்திருக்காண்டா.
ஷோ அப்லோட் பண்றது. அப்லோட். என்ன நான் ஆ.
அந்த மாதிரி மொத்த கண்டென்ட் அள்ளி போட்டு ஒண்ணு பதினேழு ஒண்ணு பதினெட்டுன்னு கொடுத்துருக்காங்க.
ம்.
எதுக்கு இதை கட் பண்ணீங்க? என்ன இருக்கு இதுல? இதை நான் ஏன் ஒன்றரை அவர் எபிசோட்ல பார்க்கணும்? நாங்கெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் பார்க்க கூடாதுன்னு வெறித்தனமா இருக்கிற ஆட்கள்.
ம்.
ஏன்னா ஏன்னா ஒன் ஹவர் எபிசோட்லயே ஒண்ணு இல்லாதப்ப டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லயே ஒண்ணு இருக்காது, அது தெரியும்.
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்துல என்ன என்ன எடிட்டிங்?
அண்ணா, போன சீசன்லாம் நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கிறிஸ்பியா கொடுப்பாங்க.
ஒண்ணுமே புரியாது.
இந்த ஆட்டி அது போடுறதான் போறீங்க. சரி, டயத்துக்காவது போடுங்களேன். நைன் தேர்ட்டினா நைன் தேர்ட்டிக்கு அப்லோட் பண்ணுங்களேன். ஏன் நீங்க அதை அதை நைன் ஃபிஃப்டி டென்னு டென் டென்
ஷோ பாக்குற நான் ஃபீல் பண்றேங்க, ஷோ பார்க்காத அவனும் இன்னைக்கு போன் அடிச்சு ஃபீல் பண்றாங்க எப்ப போடுவாங்கன்ட்டு. என்னங்க மக்களே இது?
ஏஞ்சல் நம்பர் அண்ணா ஒரு நைன் தேர்ட்டிக்கு போடுறதா நைன் தேர்ட்டி ஃபைவ்க்காவது போடுறா. ஏஞ்சல் நம்பர் மாதிரி டென் டென்ல எல்லாம் போடுறான். யாரு ராசி பலன் பாக்குறியா மிஸ்டர் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல உள்ள எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் அப்படின்ற
ஏ எடிட்டர் எடிட்டர்
எடிட்டர். ஆ ஆனா இது இபி தானே அப்லோட் பண்ணுவாங்க மீடியால. இபி தான் பண்ணுவாங்க.
அப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கு யாருன்ட்டு.
ஒர்க் தானே, ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ணிருக்கிறேன்ல.
ஆஹ் சரி சரி சரி.
சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாவது சொல்றாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரி வந்து இந்த அந்த கேப்பையே போடலன்னு சொல்லிட்டு கேப்பையில இருந்து ஒரு ஒரு கயிறை உருவிட்டாங்க. அதே ஒரு காரணமா காட்டி உன்னை உன்னை உருவிட்டாங்க. அது கரெக்ட் தான், நியாயம் தான்.
ம்.
அருண் வந்து அதை போட்டுதான் சுத்தி இருக்கணும், அதை போடல. அவர் வந்து இப்படி கும்பிட்டது வந்து எனக்கு செட் ஆகல அப்படின்னு சொல்லி ஒரு அழகு அருமையான வார்த்தைகள் சொன்னாங்க.
ம்.
டிஸ்மிசிவ் பிஹேவியர் அப்படின்னு. அது எனக்கு ஒரு டிஸ்மிசிவா இருந்துச்சு அப்படின்னு. இதுல என்னங்க டிஸ்மிசிவ், கையெடுத்து கும்பிடாது, ஜாக்லின் காலில் விழுந்தது மட்டும் டிஸ்மிசிவ் நீங்க, அப்ப இது எப்படி அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அருணுக்கு how do I tell you அப்படின்ற மொமெண்டா என்னால பார்க்க முடிஞ்சுச்சு.
ஆமா.
ஒருவேளை நம்ம இந்த வாரம் ஃபுல்லா கேர்ள்ஸ் டீம் ரொம்ப சப்போர்ட் பண்றோமோ,
அப்படித்தான் சொல்லிக்கிறாங்க வெளியில. கேர்ள்ஸ் டீமுக்கு வந்து
சுத்தி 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 ஃபுல்லா பார்த்தா நாமளும் விஜய் சேதுபதி அவர்கள் மாதிரி ஆயிட்டோமோ?
இல்ல விஜய் சேதுபதி சார் வந்து போனாட்டி நீங்க சொன்னீங்கல்ல கேர்ள்ஸ் டீமுக்கு சப்போர்ட் பண்றாங்க, இப்ப எப்படி மொத்த ரிவ்யூவரும் சப்போர்ட் பண்ண வைக்கிறேன் பாருங்க சார் அப்படின்ட்டு டீம் முடிவு பண்ணி மொத்தமா இப்படி பண்ணி வச்சுட்டாங்க. இப்ப எப்படி மொத்த பேரும் அப்படித்தான் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இப்ப நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னு அவங்க சொன்னாங்கன்னா அப்ப அவங்களும் சப்போர்ட் பண்ணிருக்காங்கன்னு மக்கள் சொல்லுவாங்க.
ஒரே கன்ஃபியூஷனா எனக்கே இருக்குடா. எனக்கு நாலு நாலு பேர் கமெண்ட் போடும் போது எனக்கே அது புரியுது, என்ன ஜோ ஃபுல்லா கேர்ள்ஸ் டீமுக்கு சொம்படிங்க, புரியல. அப்ப நான் இவ்வளவு ஒன் ஹவர் நான் பேசுனது கேர்ள்ஸ் டீமுக்கு அப்படின்னு திரும்பி பார்த்தா ராணுவுக்காக பேசினேடா, என்னடா சொல்றீங்க? ஆமாடா விஷால் அப்படி பண்ணா அதுக்கு அவனை கழுவி ஊத்துனேன்
ம்.
கரெக்டா, தீபக் இப்படி பண்ணாரு தீபக்கை கழுவி ஊத்துனேன்.
கழுவி தானே ஊத்துனீங்க, சப்போர்ட் பண்ணி பேசலையே ஜி.
சப்போர்ட் பண்ற அளவுக்கு வேற யாரா இந்த இந்த வாரத்துல முத்துக்குமரனே எங்க இருந்தாருன்னு தெரியலடா.
அண்ணா இந்த வாரம் புதுசா ஒருத்தர் துளிர் விட்டு இருக்காரு, யாரு தெரியும்ல? மீம்ஸ் எடுத்து மீம்ஸ் எடுத்து பாருங்க, எல்லாரும் அடிச்சு நவுத்துறது அவங்களத்தான்.
யாருப்பா? யாரு?
ரேயன்
ரேகனா? ஏடா ஏகன் மாதிரி சொல்ற.
ரேகன் ரயன் ரயன்
ஆனா ஒரு தப்பான ஒரு கண்டென்ட்டை எவ்வளவு கான்பிடண்டா சொல்றதுடா. டாக்டர் டிடி திவாகருக்கு அப்புறம் இந்த கான்பிடன்ஸை நான் உங்ககிட்ட தான் பாக்குறேன். தம்பி.
அதெல்லாம் அண்ணா நான் வந்து மீம்ஸ் எல்லாம் பார்ப்பேன் மேக்சிமம். இந்த பிக் பாஸ் இதுக்காக மீம்ஸ் நிறைய வேற நிறைய பேஜ் வந்து ஃபாலோ பண்ணி வச்சிருக்கிறேன். அதுல முக்காவாசி பயர் விட்டதே அவருக்கு தான் பயர் விட்டு வச்சிருக்கிறானுங்க. இந்த வாட்டி ரெண்டு மூணு நாளா
யாரு? ரயானுக்கு என்ன பண்ணாப்ல? சௌந்தர்யா அவர் கையை பிடிச்சு இழுக்கிறதும் அவர் சௌந்தர்யா கையை பிடிச்சு இழுக்கிறதும் தான் நடந்துகிட்டு இருக்கு. கையை பிடிச்சு இழுத்தியா? ஆமா கையை பிடிச்சு இழுத்தியா, என்ன கையை பிடிச்சு இழுத்தியா, அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு.
ஸ்கூல் ட்ரெஸ் போட்டு பஞ்சாயத்து பண்ணாரா? இன்னொன்னு வந்து அவரு எல்லாரும் புள்ளி பண்ணாங்க.
டேய் அது ராணுடா அடங்கோ.
ராணவ் தான், ராணவ் தான், ராணவ் ராணவத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ராணவுக்கு தான் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க.
மக்களே, இவன் கூட நான் ஹோஸ்ட் ஹோஸ்ட் இப்படி ஒரு ஹோஸ்ட் எனக்கு அமைஞ்சா நான் எப்படி மக்களே கரெக்டா ரிவ்யூ பண்ண முடியும்?
இல்ல இல்ல இந்த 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 ஒரே ஒரு பேர் மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் பஞ்சாயத்தா இருக்குது. மத்தபடி கண்டென்ட் எல்லாம் ஃபுல்லி வாட்ச்டு. ராணவ் வந்து
சரி, அவர் அவருக்கு நிறைய ஓட்டு போட்டாங்க, ராணுவுக்கு எல்லாம் ஓட்டு போட்டாங்க. ராணுவ இன்னைக்கு வந்து அன்அபிஷியலா நேற்று நம்ம பேசுவோம், ரெண்டாவது இடத்துல இருக்காரு, அபிஷியல்ல ஒன்னாவது இடத்துக்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. ம்.
என்ன கண்டென்ட் நம்மளுக்கு புரியல. ஒரே நாளில் அஹ், வீட்டுக்குள் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மராகவும் அவுட் சைடு மக்கள் மனசில் பெஸ்ட் பெர்ஃபார்மராகவும் வாழும் ரெமோ ராணவ் அப்படின்னு ஆயிட்டாரு.
ஆமா, இப்படித்தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து வீட்டுக்குள்ள ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து சௌந்தர்யா இருந்தாங்க. வெளியில பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவுட்டிங் போல்ல வந்து நம்பர் ஒன்ல இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்ப ராணவ் வந்திருக்காரு அப்படி அதுக்கும் ஒரு மீம்ஸ் போட்டிருந்தாங்க.
ம்.
ஃபுல்லா பார்த்தேன். ராணவுக்கு தான் ஃபயர் விட்டு, நீங்க ராணவ பத்தி ஃபயராவே பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர் கீழே கமாண்ட் போட்டிருந்தார்.
ஆஹ் நான் பேசணும் இல்லையாடா, நீங்க என்னமோ ராணுவ கிட்ட வந்து ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆனா ராணுவை கார்னர் செய்த பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் இதுக்கும் தமிழில வச்சுதானே உள்ள வந்திருக்கீங்க. இன்னைக்கு எங்கடா ராணுவ கார்னர் பண்ணாங்க? நாமினேஷன்ல பெஸ்ட் ஒத்த பெர்ஃபார்மர் தான் சொன்னாங்க. இந்த மாதிரி நீங்க ஏதாவது கோத்து விட்டு பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுறீங்க. கடைசியில என்ன கேக்குறாங்க, நான் காசு வாங்கிட்டியான்ட்டு.
நம்மளுக்கும் எங்களுக்கும் இந்த சேனலுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது மக்களே.
சம்மந்தமே இல்ல, சேனலுக்கே சம்மந்தம் இல்ல.
அதெல்லாம் சம்பந்தமே கிடையாது. வெளியில நாங்க மக்கள் கருத்து தான் நாங்க வந்து தம்பா வைக்கிறோம். தம்புல வச்சதுக்கு காரணம் அதுதான். ஸோ எங்களுக்கு நாங்க பார்க்கும்போது சில மீம்ஸ் அப்படி அமைஞ்சும் போது அதை நாங்க வந்து தூக்கி வைக்க வேண்டியதான். நம்ம டீம் ரொம்ப அழகா வேலை செய்யக்கூடிய டீம்னு நியூஸ் டிவிஸ் டீம் என்னைக்குமே ஸ்பிரிட்டான டீம்.
சரி, ஓகே. இப்ப இப்ப மஞ்சரி அந்த புடிங்கிட்டாங்களா? கேப்டனுக்கு வந்து அப்படி ஆயிடுச்சு.
ம்
ஓகே, அப்புறம் சவுண்ட் வந்தாங்க.
ம்
மஞ்சரியே புடிங்கிட்டாங்களா? நான் தான் வீட்டுல எவ்வளவு பெரிய தௌலத்து ரவுடி, என்ன what is this அப்படின்னு சவுண்ட் நேரா உள்ள வந்துட்டாங்க.
ம்
பனிஷ்மெண்டே கொடுக்க மாட்டாருங்க இவரு. கொடுக்கறதெல்லாம் பனிஷ்மெண்டே தரலங்க, என்னங்க இது அப்படின்றாரு.
இன்னைக்கு சரியான மோக் மொமெண்ட்னு அந்த வேஸ்டட் மொமெண்ட் இருந்துச்சு இன்னைக்கு.
ஆமா, அப்பெல்லாம் இல்லையே, அவர்லாம் பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு. ஐயோ, எப்பவும் நம்ம சொல்றதுல சரின்னு வாங்களே எல்லாரும். அது வெளியில இருக்கிற ஆடியன்ஸ், செட்டப் ஆடியன்ஸ், உள்ள இல்ல தங்கம். கட்சியில நான் சொன்ன காரணத்தை யாருமே ஒத்துக்காத காரணத்தினால நானே அமைதியா போயிடுறேன் அப்படின்னு போயிட்டாப்ல.
ஆமா, எதுக்கு வந்து நின்னாப்ல, எதுக்கு பேசினாப்ல, அடுத்து கடைசியில நீங்க சொல்றீங்க, நீங்களே சொல்றீங்க, அதனால நான் போய் உட்காந்துறேன் அப்படின்ட்டு போய் உட்காந்துட்டாப்ல. எதுக்கு அப்புறம் போய் உட்காந்தாப்ல ஒண்ணும் தெரியல.
என்ன பண்றதுன்னே தெரியல. இதுக்கும் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க தெரியுமா தெரியாதா?
ஆனா நடுவுல ஆ.
இந்த கண்டென்ட்டுக்கே ஒரு ஃபயர் வந்துருச்சு.
அது தெரியல. அது பாக்க க கன்டென்ட்லயே ஃபயர் இல்லையே. இதுல எங்கிட்டு ஃபயர் விடுறதுக்கு?
அதாவது கண்டஸ்டன்டோடைய மனசுல அது இல்லைன்னு தெரிஞ்ச உடனேயே தன்னுடைய ஸ்டாண்ட்ல இருந்து நகுந்து அவர்களுடைய ஸ்டாண்டை மதித்த சௌந்தர்யா அப்படின்னு ஃபயர் விட்டாங்க.
சோப்பா. நான் எனக்கு இது எப்படி இருக்கு தெரியுமா? இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியில வந்துட்டாங்கன்னா, மற்ற ஒருவர் ஜெயிக்கணும் என்பதற்காக, அவர்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் என்பதற்காக வெளியில் வந்த சௌந்தர்யா அப்படின்னு கூட ஃபயர் விடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் நெசம். நீ நம்புறதுனால அதான் அதான் நெசம்.
ஐயோ! ஏன்னா என்னண்ணா இது? முட்டுக்கு ஒரு அளவு இருக்குண்ணே.
பாரு, பாத்துக்கோ, கோவப்பட்டுருவாங்க தம்பி, சும்மாரு.
இப்படி போய் எப்படி போய்
அடுத்து வந்து இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்க் அப்படின்னு வைக்கிறாங்க தம்பி.
ம்.
அது வந்து கதை எழுதுறது.
நடுவுல ஒண்ணு விட்டுட்டீங்க.
ரவுண்ட் ஒன் என்னது என்ன
நடுவுல ஒண்ணு விட்டுட்டீங்க. அந்த அ செயின் ஒண்ணு போட்டிருப்பாப்ல. அ அது எடுக்க முடியாது. இல்ல எனக்கு எடுக்க முடியும். நான் தான் எடுக்க முடியல. அப்புறம் அந்த ரிங் எடுத்து கு- அது அந்த கான்செப்ட் விட்டுட்டீங்க நடுவுல அந்த கான்வர்சேஷன் சௌந்தர்யாவுக்கும்.
எழுதியிருக்கேன் எழுதியிருக்கேன் ஆனா வேணாம்னு தான் விட்டுருக்கேன். நான் சில விஷயத்தை அவாய்ட் பண்ணும் போது அதை ஏன் எழுதுறேன்? ரயானுக்கு வந்து பொசசிவா ஜெஃப்ரிக்கு முன்னாடி ரயானை விட்டு கொடுத்ததா, அதனால ரயான் வந்து இந்த மோதிரத்தை எடுத்து கையில கொடுத்துட்டாரா, சௌந்தர்யாவுக்கு வந்து என்கிட்ட பேச மாட்டேன்னு எல்லாருக்கிட்டையும் போய் புலம்புனாங்களா, அதுக்கு விஷால் வந்து இதுக்கு நான் என்ன பண்றது, அவன் வேணுமா இவன் வேணுமான்னு கேட்டாங்களா, இதெல்லாம் இதெல்லானே இது கண்டென்ட்டா?
ஆ ஆமா. ஆ. ஆமா.
நீயும் ஒரு சுத்தி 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 இப்ப சவுண்டுக்கு மட்டும் தானே தர.
கண்டென்ட் இந்த கண்டென்ட் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் நானு.
ஏய், என்ன பேட் வேர்ட்ஸ்ல பேசுற?
இதுக்கு என்ன கருத்து?
என்ன பேட் வேர்ட்ஸ்ல பேசுற மாதிரி இருக்கு?
பேட் வேர்ட்ஸ் இல்ல, கண்டென்ட் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த கண்டென்ட் என்ன ஆச்சுன்னா, ஆனா இந்த கண்டென்ட் வந்து இதுக்கு வந்து இது உள்ள ஒரு கா- காவியம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த காவியம்
டேய், அவங்களுக்கே பழைய ஃப்ரெண்டு தான் முக்கியமாடா, ஜெஃப்ரி தான் முக்கியமாடா, முடிஞ்சு போச்சுடா, எண்ட் ஆஃப் the ஸ்டோரிடா, விட்டுடா.
சரி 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 விட்டுறேன் விட்டுறேன். அ- அது பேசவே இல்லை நான். தப்பு தான் தப்பு தான் கேட்டது தப்பு தான்.
அவங்க பழைய ஃப்ரெண்டு தான் முக்கியம்டாங்க. அந்த பழைய ஃப்ரெண்டு நான் தான்டா, வெளில இருக்க பழைய ஃப்ரெண்டு நான் தான்டா, நான் தான்டா முக்கியம்.
ஆனா அந்த பழைய வெளியில இருக்கிற பழைய ஃப்ரெண்டு என்னெல்லாம் பேசியிருக்காப்லன்னு தெரியல. தெரிஞ்சிச்சுன்னா முக்கியமா இல்லையான்னு சொல்லுவாப்ல.
இப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் ஒரு நேர்மையானவன் அப்படின்னு அவளுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, பட் தெரிஞ்சுச்சுன்னா ஓகே. சரி, அடுத்து போவோம். எல்எஃப்பி நாமினேஷன் பீட்டாஸ்ல இந்த கலர் சொல்றதுன்னு சொல்லிட்டு இவங்களாவே ஏதோ ஒண்ணு வைப்பாங்களா, அதுக்கு அவங்க வைப்பாங்களா, அப்புறம் இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களே ஒட்டுவாங்களா.
ம்.
ஹிஸ்டரி, அதாவது மொத்தமே எஸ்டிடி வரலாறு.
ம்.
முகலாயர்கள் முகலாயர்னா யாருன்னு கூட தெரியுமான்னு தெரியல ஜாக்குக்கு அடுக்கும் போது.
ஈஸ்ட் இந்தியா கம்பெனினா எங்க இருக்கு, வெஸ்ட் பெங்காலோ அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரிதான் ஒரு இது இருந்துச்சு. எல்லாத்தையும் அடுக்கிட்டாங்க. எல்லாத்துக்கும் மார்க் பார்த்தா பசங்க டீம் வந்து வின் பண்ணிடுச்சு ரவுண்ட் ஒன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சாங்க ஒரு புது டாஸ்க். அதாவது நம்ம ஆளுங்க திங்கட்கிழமை செய்ய வேண்டியதெல்லாம் வெள்ளிக்கிழமை செய்யறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறேன்?
திங்கட்கிழமை செய்ய வேண்டியதா? என்ன ஃபுட் எடுக்கிறதா? இல்லன்னா கேப்டன்சி என்ன கேப்டன்சி என்ன என்ன?
ஒரு வாரத்தின் ஸ்டார்டிங்ல இதுதான் உங்களுக்கு ஒரு டாஸ்க். நீங்க கிச்சன்ல நீங்க வந்து உள்ள வரும்போது உங்க மொத்த டீமும் வந்து இடுப்புல கை வச்சுக்கணும்னு திங்கட்கிழமை சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு காரணம் இருந்திருக்கும், ஒரு நல்லா இருந்திருக்கும்.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அத திங்கட்கிழமையை விட்டுட்டு எங்களை நீங்க பண்ண வச்சு ஸ்போர்ட்டிவ் இல்லைன்னு சொல்லி போன வாரம் எல்லாருக்கிட்டையும் கை தட்டினீங்கல்ல, கையே இந்தாங்க இருங்க நாங்க ஒரு புதுசா யோசிச்சு வரோம்னு ஒரு புது கான்செப்ட் விசாலு இடுப்புலயே கை வச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு ரயனை வச்சு அனுப்பி
ம். ம்.
எப்பயும் போல நடு நடு வீட்டுல மல்லாக்க படுத்து போராட்டம் பண்ற சவுண்டு, நாங்க ஒத்துக்கிறோம், நாங்க ஸ்பொட்டு, நாங்க எல்லாம் ஒத்துக்கிறோம், ஆல் ஓகே, முடிஞ்சு போச்சு டிஸ்கஷன் அப்படின்னா. இங்கவா என்ன முடிஞ்சு போச்சு, நாங்களாம் எங்களை பார்த்தா என்ன எப்படி இருக்கு உங்களுக்கு அப்படின்னு எல்லாரும் வந்துட்டாங்க.
ம். அப்ப அது
சரி எல்லாம் வாங்க ரூம் உள்ள போய் டிஸ்கஷன் பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் கூப்பிட்டு போனா பவித்ரா ஜனனி எல்லாரும் வாங்கன்னு ஹால தான் சொல்றாங்க. பவித்ரா ஜனனி ஓரமா போய் உட்காந்துட்டு என்ன யாரும் கூப்பிடல, நான் யாருக்கும் முக்கியம் இல்ல, என்னை பத்தி யாரும் கண்டுக்கிறது இல்ல, எனக்கு புரியல, எல்லாரும் வாங்க தானம்மா கூப்பிட்டாங்க, ஏமா மொத்த நாலு வாரத்துல இருந்த மண்மத்தியும் நடு வீட்டுல மட்டும் இறங்கிட்டீங்க. ஆனா இவங்கெல்லாம் ஒண்ணு பேசினாங்கடா முன்னாடி, நாம சண்டை போடுறது பாய்ஸ் டீம் முன்னாடி நடக்கக்கூடாதுன்ட்டு எல்லாமே அந்த ரூமுக்குள்ள பெட்ரூமுக்குள்ள இருக்கணும்னு பேசினவங்க தான் நீங்க நடு வீட்டுல சண்டை போட்டுருக்காங்கடா.
ஆமா. ஆமா. அதுவும் யார் வந்ததுக்கு அப்புறம் அது பேசுனாங்க? சாச்சனா. உள்ள வந்து, நீங்க ஏன் வெளியில போய் பேசுறீங்க? எல்லாம் ரூம்குள்ள வச்சு நீங்க பிளான் பண்ணுங்க. ரிபல் ஆகுங்க ரூம்குள்ள வச்சு.
ஆமா, அப்பதான் ரூமுக்குள்ள பேசுறதா நான் போய் பாய்ஸ் டீம்ல சொல்லி பாய்ஸ் டீம் என்ன ஓட்டு போடாம என்னால தப்பிச்சுக்க முடியும். கியா ஐடியா தெரிஞ்சு அப்படியும் சச்சனாவை ஓட்டு போட்டுறாங்க, நாமினேட் பண்ணிடுறாங்க.
நம் ராஜ
அதுதான் அந்த பிள்ளைக்கு பாவமா இருக்கு.
அது புள்ள நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டனவே.
சரி,
இன்னும் பயிற்சி வேண்டுமோ அப்படின்னு.
ஆமா, இந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது இன்னைக்கு அதிசயமா ஜாக் வந்து பாய்ஸுக்கு சப்போர்ட் பண்றாங்க, சவுண்டு வந்து பாய்ஸுக்கு சப்போர்ட் பண்றாங்க. என்ன நடக்குது இன்னைக்கு? என்ன என்னாச்சு ஜாக், உங்களுக்கு உடம்பு கிடம்பு சரியில்லையா, என்னடா கண்ணா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
இத கூட விடுங்க. எல்லாரும் சேர்ந்து பாய்ஸுக்காக கேமரா முன்னாடி நின்னு கேட்டுக்கிறாங்க. ஃபுட்டு அவங்க பாவமா இருக்கு.
அதுதான் சொல்றேன்,
ம், ம், ம்.
ஏய் நீங்க உப்பே கொடுக்க கூடாதுன்னு பிளான் பண்ணுவீங்களா நீங்க? யாரா நீங்க? ஃபர்ஸ்ட் வேற அப்படின்ட்டு நாலாவது வாரம் எப்படி ஆயிட்டீங்க? எங்கள் வீட்டுல எல்லா காலம் கார்த்திகை மக்களுக்கு பிடிக்காதுடா.
அவ்வளவுதான்.
நாங்கெல்லாம் மாறிட்டோம்டா, நாங்கெல்லாம் கொடூரமானவர் ஆயிட்டோம். வெட்டு குத்த பாக்குறதுக்கு சந்தோஷப்பட்டு சந்தோஷமா காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க எல்லாம் சமாதானமாகி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு சாப்பாடு மனிதாபிமானம். டேய், மனிதாபிமானம் பாக்குறதுக்கான வந்து எங்க முத்து சொல்லிருக்காருடா.
எதிரா உண்மைடா தம்பி.
இது அ- அது வந்து அப்ப கேமு அப்ப கேமு பயங்கரமா இருந்துச்சு. இப்ப கேமு நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம ரெண்டு பேருக்கும் பொதுவாவே போயிடலாம் அப்படின்னு எல்லாரோட மைண்ட் செட் வந்துருச்சு.
நம்மளுக்கு பங்கமா இருக்கு.
அதான்.
ம் சரி, ஓகே. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது மக்களே. இதுல ஆனந்தி வந்து ஆனந்தி ஒரு அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, அதை எப்படி நான் மூணு ஹவர் அப்படியே இருக்கிறது அப்படின்னு சொல்லி அப்புறம் நாலு பேர் பிரச்சனை பண்ணி கடைசியில வந்து ஏதோ ஏதோ ஒரு காரணம் சொல்லி அருண் வந்து ஒன்று சொன்னார், ப்ரெஷர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னார்.
ம்.
அது அது என்ன கண்டென்ட்ல அது அது முடிஞ்சிச்சுன்றத எங்களால உணர முடியல மக்களே. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல வேணா ஒரு கிளாரிட்டி இருந்திருக்கும். ஆனா அந்த ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் எனக்கு கிளாரிட்டி. நீ எப்படி முடிஞ்சு நினைக்கிறேன்? கேர்ள்ஸ் டீம் ஒத்துக்கிட்டாங்க, ஓகே.
எதுனா ஆமா ஆமா
ஆனா ஒரு கண்டிஷன் வச்சாங்கல்ல, என்ன கண்டிஷன்?
கேர்ள்ஸ் டீம் வந்து மொத்தமா பண்றதுங்கிறது எங்களுக்கு வந்து ஏத்துக்க முடியாது. அந்த அவ்வளவு மூ- இப்ப அவங்க சமைக்கிற வரைக்கும் பண்றாங்கன்னா அதை எங்களால ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
மொத்தமா பண்றாங்களாம், ஆனா ப்ரெஷர் பண்ணக்கூடாதுன்றாங்க.
ம்.
அதுக்கான அர்த்தம் என்ன?
மொத்தமா பண்றாங்க. அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுத்துக்கலாம். இப்ப உட்காரணும் ஒரு இடத்துல வந்து என்னால முடியல உட்காந்துக்கிறேன் அப்படின்னா உட்காந்துக்கிட்டோம். அங்க வந்து நீ ஏன் உட்காந்துருக்கேன்னு கேட்க கூடாதுல்ல, அதுதான் மேட்ரு.
அப்புறம் எதுக்கு டாஸ்க்கு?
கொஞ்சம் ஃப்ரீயா ஃப்ரீயா பண்ணிக்கலாம் டாஸ்க் அப்படின்னு.
புரியல. இந்த இது முடியிற மாதிரி காதல் பரத் மாதிரி ரோட்ல போக போறேன்டா தம்பி.
இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு.
சரி தெரிஞ்சிருச்சு, தலையெல்லாம் முடியெல்லாம் நிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி.
ம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
கலைஞர் நூறு வினாடி வினா போட்டியின் மாபெரும் அரையிறுதி மற்றும் இறுதிச் சுற்று வரும் நவம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக.